தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து இன்றைக்கு இந்த செய்திக்குள்ளாக உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்பது பாஸ்டர் டேனியல் ராஜாகிய நானும் pastor Sheela Daniel, pastor Chris Olivia இந்த செய்திக்குள்ளாக அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைக்கு முக்கியமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியம், the secret of peace. பாருங்க, ஒரு மனிதனுக்கு சமாதானம் பாருங்களா, அவன் உள்ளத்திலே அமைதி இன்மை இல்லை என்றால் அவனால் நன்றாக சிந்தித்து செயல்பட முடியாது, குடும்பம் நன்றாக நடத்த முடியாது, குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகளோ, மனைவியை நேசிப்பதோ, பிள்ளைகளை நேசிப்பதோ, வேலையை அதிலே அந்த வேலையை உண்மையாக உத்தமமாக செய்வதற்கு அவன் உள்ளத்திலே ஒரு சமாதானம் இல்லை என்றால் அவனால் எந்த காரியங்களையும் செய்ய முடியாது. அவனுடைய வாழ்க்கையை ஜீவிப்பது அவனுக்கு கசப்பாக மாறிவிடும். புரியுங்களா? அதனால்தான் இன்றைக்கு நான் உங்களோடு கூட the secret of perfect peace, உண்மையான அதாவது தெய்வீக சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு வேத வசனம் தெளிவான ஒரு ஆலோசனையை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏசாயா 26வது அதிகாரம் வசனம் 3லே, ஏசாயா 26வது அதிகாரம் வசனம் 3லே, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். அப்ப தேவனை உறுதியாக நம்ம என்ன செய்யணும்? பற்றி கொள்ளணும். உலக நம்முடைய சர்க்கம்ஸ்டான்சஸ், அதாவது சூழ்நிலைகளை பார்த்து அல்ல, நம்முடைய தேவன் மேல உறுதியாய், அதாவது இறுதியான உறுதியான அவர் மேல எப்படி இருக்குன்னாக்கா மனதை வைத்திருக்கணும். மனதை சிதறடித்து விடக்கூடாது. இன்றைக்கு அநேகருடைய தோல்விகள் என்ன? தோல்விகளுக்கு காரணம் என்ன? ஒரு தொழில் துவங்கினாலும் சரி, இல்லை குடும்பம் நடத்துவதாக இருந்தாலும், படிப்பு காரியமாக எந்த காரியமாக இருந்தாலும் உறுதியான மனது கிடையாது. புரியுங்களா? தேவன் மேலே உறுதியான ஒரு மனது இருக்கணும், அவரையே நம்பி இருக்க வேண்டும். புரியுங்களா? அப்படி நம்பி இருக்கின்ற பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த பூரண சமாதானம் வந்து விட்டது என்றால் அதுதான் கர்த்தருடைய சித்தம், தேவனுடைய சித்தம் என்பதை நீங்க அறிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு காரியத்தில் ஏன்னா நீங்க ஒரு காரியத்தை எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு மனதுக்குள்ளாக ஒரு சமாதானம் இருக்கணும். அதுதான் கர்த்தருடைய திட்டம், காட்ஸ் will, ஆண்டவருடைய திட்டத்தை அறிந்து கொள்வது. ஹல்லேலூயா. அதனால தான் பார்க்கின்ற பொழுது நமக்கு இந்த உலகத்திலே தேவன் தான் நம்முடைய சோர்சஸ் ஆஃப் பீஸ், நம்முடைய சமாதானத்தினுடைய உற்பத்தி இடம்.
வரக்கூடிய தோன்றக்கூடிய இடம் எங்கே இருந்து வருகிறது? தேவனிடத்திலிருந்து வருகிறது, பரத்திலிருந்து வருகிறது. நமக்கு தெய்வீக சமாதானத்தை தேவனே கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இது பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய சுய முயற்சினால் இல்லை, இது ஒரு டிவைன்லி என்ன வந்து இம்போர்ட்டட், பரத்திலிருந்து நமக்கு இறங்கி வரக்கூடியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனால் தான் பிலிப்பியர் 4வது அதிகாரம் வசனம் 7இலே, பிலிப்பியர் 4வது அதிகாரம் வசனம் 7இலே, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். பார்த்தீங்களா? அப்போ எப்பொழுது நீங்க தேவனை தேடி அவர் மேலே உறுதியாக மனதை நம்பிக்கை இருக்கணும், விசுவாசத்தோடு அவர் நம்பிக்கையா இருக்கின்ற பொழுதுதான் உங்களுக்கு எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம், அந்த டிவைன்லி பீஸை ஆண்டவர் கொடுக்கிறாரு. அது உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளும், இருதய சிந்தனை தான் எல்லாத்தையும் நம்ம செயல்பட்டு நம்முடைய காரியங்களை செய்வது, அனுதின வாழ்வது, எல்லாவற்றுக்கும் இருதயம் சிந்தை மிக முக்கியம். புரியுங்களா? மனதும் நம்முடைய எண்ணங்களும் வாழ்வது போல. புரியுங்களா? அதனாலே நீங்கள், அதனால தான் வந்து வேதவசனம் சொல்லுகிறது பாத்தீங்க, பிலிப்பியர் 4:6 நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்து உங்கள் விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலிலும் தெரியப்படுத்துங்க தேவனுக்கு. ஒன்றை குறித்து கவலைப்படாதீங்க. கவலை உங்க விரல் நில 2 இஞ்சு நீட்ட செய்ய முடியாது, சூழ்நிலையை மாற்றாது. நம்முடைய சூழ்நிலையை மாற்றக்கூடியவர் கர்த்தர். ஹல்லேலூயா. அதனால தான் எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை கர்த்தர் ஒருவரே கொடுக்க முடியும். அதனால நீங்க என்ன செய்யணும்னாக்க, உங்களுடைய எண்ணங்களை, மனதை என்ன செய்யணும்னாக்க, your mind stayed on God. முழுவதுமா எண்ணங்களை ஃபோக்கஸ் தேவனை நோக்கி பாருங்க. புரியுங்களா? அப்படி நீங்க fixed anchored in your mind. அப்ப தேவனுடைய அவர் மேல உங்களுடைய நங்கூரத்தை போல எண்ணங்கள் மனதில் நீங்க வைக்கின்ற பொழுது ஆண்டவர் என்ன செய்யறாருக்கா, அவர் மேல நம்பிக்கை நீங்க வைக்கின்ற பொழுது ஆண்டவர் என்ன செய்யறாருனாக்கா, நீதிமொழிகள் 3வது அதிகாரம் வசனம் 5இலே, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரின் மேல் நம்பிக்கையாரு. சுய புத்தியின் மேல் சாய்ந்து விடாதீங்க. வாழ்க்கையில் அநேக பிரச்சனைக்கு போராட்டத்துக்கு காரணம் சுய புத்தியின் மேல சாஞ்சதுனால்தான். நீங்க என்ன செய்யணும், முழு இருதயத்தை, ஒரே இருதயம் தாங்க, அந்த முழு இருதயத்தை கர்த்தர் கொடுத்து விடுங்க. அவர் மேல நம்பிக்கை வைங்க. அப்பொழுது வாக் இன் பீஸ் டெய்லி. நீங்க ஒவ்வொரு நாளும் என்ன செய்வீங்க, சமாதானத்தோடு தேவனோடு நடக்கின்ற பொழுது நீங்க சமாதானத்தோடு ஒவ்வொரு நாளும் வாழ முடியும். புரியுங்களா? அதனால சமாதான பிரபுவாகிய சமாதான கர்த்தராகிய தேவனோடு நடங்க. அப்பொழுது ஆண்டவர் உங்களுடைய இருதயங்களையும் உங்களுடைய சிந்தனைகளையும் ஒரு தெய்வீக சமாதானத்தினால ஆளுகை செய்வார். செய்கின்ற எல்லா காரியங்களையும் தேவ சித்தத்தோடு நீங்க செய்வீங்க, அதுல வெற்றியை நீங்க காண்பீங்க. இதுதான் என்ன செய்யணும்னாக்கா, a secret of perfect peace. இதுதாங்க ஒரு சம்பூர்ணமான சமாதானத்தை பெற்றுக்கொள்வது. தேவன் மேல முழு நம்பிக்கை வைங்க.
சூழ் உங்க எண்ணங்களை எல்லாம் சிதறடிக்க விடாதீங்க. அப்படி நீங்க சிதறடிக்காமல் உங்களுடைய எண்ணங்களை கர்த்தர் மேல வைக்கின்ற பொழுது அவர் நன்றாக ஜெபிங்க, நன்றாக வேத வாசிங்க, தியானம் பண்ணுங்க. தெய்வீக சமாதானம், தேவனோடு நடங்க. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களை பூரண சமாதானத்தோடு பாதுகாத்துக் கொள்வார். வெற்றிக்குள்ளாக நீங்க வாழ முடியும், செழிப்புக்குள்ளாக நீங்க செல்ல முடியும், நீங்க சமாதான சந்தோஷத்தோடு வாழ முடியும். அதற்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வார்.